மாலத்தீவு பயணத்தை முடித்துக் கொண்டு இன்றிரவு தனி விமானம் மூலம் பிரதமர் narendramodi தமிழகம் வருகிறார். தூத்துக்குடியில் நடைபெறும் விழாவில் 452 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ள தூத்துக்குடி விமான நிலைய புதிய முனையத்தை பிரதமர் திறந்து வைக்கிறார். ரயில்வே துறையால் நிறைவேற்றப்பட்டுள்ள 1030 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள், நெடுஞ்சாலைத்துறையால் முடிக்கப்பட்டுள்ள 2571 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள் உள்ளிட்டவற்றை பிரதமர் மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் 3வது மற்றும் 4வது அலகு பிரிவில் மின் பரிமாற்ற அமைப்பு பணிக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். தமிழக ஆளுநர் RN Ravi தலைமையில் நடைபெறும் இந்த விழாவில் மத்திய அமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள் கலந்து கொள்கின்றனர். இந்த விழாவில் பங்கேற்ற பிறகு திருச்சியில் இரவு தங்கும் பிரதமர் நாளை அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெறும் ஆடி திருவாதிரை விழாவில் கலந்து கொள்கிறார். பிரதமரின் வருகையையொட்டி தூத்துக்குடியில் காவல்துறை பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி வரை கடல் மார்க்கத்தில் கடலோர பாதுகாப்பு படையினர் தீவிர ரோந்து பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோல் திருச்சி மாவட்டம் முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. திருச்சி நகரின் முக்கிய சாலைகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மாலத்தீவில் அந்நாட்டு துணை அதிபர் ஹுசைன் முகமது லத்தீஃபை பிரதமர் narendramodi இன்று சந்தித்து பேசினார். மாலை நகரில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது உள்கட்டமைப்பு, தொழில்நுட்பம், பருவநிலை மாற்றம், எரிசக்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இரு நாடுகளிடையே ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து இருவரும் விவாதித்தனர். இந்தியா மாலத்தீவு இடையே நேற்று 6 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயின. பிரதமர் narendramodi மற்றும் மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு இடையே நேற்று மாலேயில் உள்ள அதிபர் அலுவலகத்தில் நடைபெற்ற விரிவான பேச்சுவார்த்தைகளைத் தொடர்ந்து இந்த ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. மீன்வளம் மற்றும் மீன் வளர்ப்பு, வானிலை ஆய்வு, டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பு, UPI, இந்திய மருந்தியல் மற்றும் சலுகை கடன் ஆகிய துறைகளில் இந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. மேலும் மாலத்தீவின் உள்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் பிற நடவடிக்கைகளை ஆதரிப்பதற்காக இந்தியா 4850 கோடி கடன் வழங்குவதாகவும் அறிவித்துள்ளது. பிரதமர் narendramodi தமிழகத்திற்கு வரும்போதெல்லாம் பல்லாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை வழங்கி வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதுவரை தமிழகத்திற்கு பிரதமர் 11 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டங்களை வழங்கியுள்ளதாக கூறியுள்ளார். தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக தமிழ் கலாச்சாரம், மொழி மற்றும் பண்பாட்டை பிரதமர் உலகம் முழுவதும் எடுத்துச் செல்வதாகவும் மத்திய இணையமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் மோடியிடம் தமிழ்நாட்டில் நிறைவேற்றப்பட வேண்டிய திட்டப்பணிகள் குறித்த கோரிக்கை மனு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒப்புதலுடன் வழங்கப்படுகிறது. இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இன்றும் நாளையும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக அரியலூர் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு வருகை தரும் பிரதமரிடம் தமிழகத்தின் வளர்ச்சி திட்டப் பணிகள் குறித்து கோரிக்கை மனுவை அளிக்க முதலமைச்சர் இன்று தலைமைச் செயலாளருடன் ஆலோசனை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் பிரதமரிடம் அளிக்கப்பட வேண்டிய கோரிக்கை மனுவுக்கு முதலமைச்சர் ஒப்புதல் அளித்ததாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மருத்துவமனையில் இருப்பதால் தமிழ்நாட்டிற்கு வரும் பிரதமரிடம் வழங்கவுள்ள கோரிக்கை மனுவை தலைமைச் செயலாளர் மூலமாக கொடுத்து அனுப்பியுள்ளதாகவும், பிரதமரிடம் இந்த மனுவை அமைச்சர் தங்கம் தென்னரசு வழங்குவார் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
சோழர்கள் வரலாற்றை உலக அளவில் கொண்டு செல்ல மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என்று மத்திய சுற்றுலா மற்றும் கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் அரண்மனையை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் பார்வையிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தஞ்சாவூர் பெரிய கோயில் உள்ளிட்ட கலாச்சார மையங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். இந்தியா இங்கிலாந்து இடையே மேற்கொள்ளப்பட்டுள்ள வர்த்தக ஒப்பந்தம் பல்வேறு துறைகளில் வாய்ப்புகளை உருவாக்குவதுடன் முக்கிய நலன்களை பாதுகாக்கும் என்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதுவரை இந்தியா கையெழுத்திட்டுள்ள மிகப்பெரிய அளவிலான விரிவான வர்த்தக ஒப்பந்தம் இது என்றும், உலக அளவில் இந்தியாவின் வர்த்தக கூட்டாண்மைக்கு புதிய அளவுகோலை இது நிர்ணயித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2047ஆம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைய மாணவர்கள் தரமான கல்வி கற்க வேண்டும் என மகாராஷ்டிரா ஆளுநர் CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். சென்னை அருகே ஆவடியில் தனியார் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், மாணவர்கள் தாய்மொழி தவிர பிற மொழிகளையும் கற்றறிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். வளர்ந்து வரும் நாடுகளின் பொருளாதாரத்தில் 4வது இடத்தில் இந்தியா உள்ளதாகவும், வெகு விரைவில் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைந்து முதலிடத்தை பிடிக்கும் என்றும் CP Radhakrishnan தெரிவித்தார்.